மீண்டும் உங்களுக்கு புதனாதித்ய யோகம். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது சார். ஏன்னா அஷ்டமச்சனி அதெல்லாமே பண்ணிடுச்சு. உங்களுடைய நீங்கள் வந்து அடுத்தவங்க கிட்ட காசு பணம் கொடுத்து தான் அதிகமாக இருக்குமே தவிர அடுத்தவனுக்கு காசு பணம் கட்டுறது கம்மியாக தான் இருக்கும். அப்போது கொடுத்த பணம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள், அந்த மன அழுத்தம் நீங்கக்கூடிய ஒரு சூழல், இல்லை பொருளாதாரத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறது, இதெல்லாமே செய்துடும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி, இதெல்லாமே நமக்கு சரியான சூழல் ஏற்படுத்தும். அதை விட நான் முக்கியமாக சொன்னது என்னென்னா புத்திரஸ்தானாதிபதி. ஆறு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது திருமணம் ஆகிட்டு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இந்த ஜூன் ஜூன் மாதத்தில் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆ ஒன்றாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரை அல்லது பதினஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகளை இந்த பிரபஞ்சம் சரிப்படுத்த போகுது. இதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய்.